நீங்க இருந்தா நீ அப்பளத்தை துணியை காலி பண்றவ, நான் கையில வச்சுக்கிறேன்.
பாஸ், நான் என்ன பண்ணோம்?
நீ சாம்பார் எடு, நீ ரசம் எடு, நீ கூட்டு பொரியல் எடு, இந்த அப்பளத்தை எடு.
பாஸ், நான் ஊறுகாய் எடுத்துக்கிட்டுமா?
பந்தி ஆரம்பிக்கும் போது இப்ப அதோட அடுத்த பந்தி தான். அது வரைக்கும் நோகாம நோம்பு கும்பலால.
ஆமா பாஸ்.
நீ வத்த குழம்பு எடு. Catering service.
யார் அவங்க?
ஏய், நம்ம தான்டா. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம விசிட்டிங் கார்டு கொடுத்து நம்ம பிராண்டை ப்ரமோட் பண்ணு. ஆரம்பிக்கலாமா?
Yes boss.
Ma'am, rice.
இல்ல இல்ல, வேணாப்பா.
வேணாமா?
தம்பி, கொஞ்சம் வத்த குழம்பு எடுத்துன்னு வாப்பா.
ஏ, வத்த குழம்பு கேக்குறாரு பாரு, வத்த குழம்பு எத்துனா.
ஏய், வத்த குழம்பு கேக்குறாரு பாரு, வத்த குழம்பு எடுத்துன்னு வா.
ஏய், வத்த குழம்பு கேக்குறாரு, வத்த குழம்பு எடுத்துனா தம்பி.
ஏய், வத்த குழம்பு கேக்குறாங்க, வத்த குழம்பு எடுத்துன்னு வாப்பா.
பா, வத்த குழம்பு இன்னும் வரல.
பா, வத்த குழம்பு இன்னும் வரல.
பா, வத்த குழம்பு இன்னும் வரலையா?
டேய், வத்த குழம்பு இன்னும் வரலையா பாருடா.
பா, வத்த குழம்பு இன்னும் வரலையா பாருப்பா.
தம்பி, சாப்பிட்டே முடிக்க போறேன்ப்பா.
டேய், சாப்பிட்டே முடிக்க போறாரடா.
டேய், சாப்பிட்டு முடிக்க போறாடா.
டேய், சாப்பிட்டே முடிக்க போறாரடா.
டேய், சாப்பிட்டே முடிக்க போறாங்கடா.
தம்பி, நான் கேக்குறது நீ இன்னொருத்தங்கிட்ட சொல்றது தவிர நீ போக மாட்டியப்பா.
தம்பி, நான் கேக்குறது நீ இன்னொருத்தர் கூட சொல்றே தவிர நீ போக மாட்டியப்பா.
டேய்
போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு. உங்களை வச்சு
போட்டுருமா பெருசா?
ஒரு வேலையை உருப்படியா பார்க்க மாட்டேன். எவ்வளவு வேலை தான் நானே பாக்குறது.
ஃப்ரீயா இருக்கா
தம்பி, சாம்பார்ல உப்பு இல்ல.
என்ன இத
கேசரியா?
உப்பு உப்பு சாம்பார்ல இல்ல.
சரி சரி, இந்த வரேன்.
சாம்பார்ல உப்பு இல்ல. ஆமா, உப்பு இருக்கணும்.
தம்பி, என்னப்பா பண்ற?
உங்க அக்காங்க சார். என்னங்க நீங்க கேட்ட வத்த குழம்பு? என்ன சார் எல்லாம் எம்டியா இருக்குது? பாக்குறதுக்கு பித்த முச்சா மாதிரி இருக்கீங்க. வத்த குழம்பு வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
டேய், நீ குழம்பு எடுத்துன்னு வந்து நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்டா.
அதான் சாப்பிட்டு முடிச்சிட்டெல்லாம் மூட்டு போக வேண்டியதானே.
எது?
இலையே சொன்ன சார். ஜீரண சக்திக்கு வெளியே பீடா கொடுப்பாங்க, வாங்கி வாயில வச்சுங்க, ஸ்பீடா வீட்டுக்கு போங்க. ஏ அண்ணன் சாப்பிட்டு முடிச்சிட்டா டேய்.
ஏய், இங்க பாரு, நான் தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி சாப்பிட வந்தேன்.
நான் மட்டும் பின்னாடி வந்தா முன்னாடி தாண்டி வந்தேன்.
ஏய், குட்டிச்சாரு.
நீ விடு சேரு.
அக்கா அக்கா அக்கா, என்னாச்சு?
பா, நான் தான் சாப்பிடறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி இவ உட்காரன்றா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, நான் தான் முதல்ல வந்தேன். ஏய், சேரை விடு. எப்படி யார்கிட்ட போய் சொல்ற?
பாத்தியாப்பா எப்படி பேசுறான்னு? இத்தனைக்கு சொந்தம் இவன்.
அக்கா, சொந்தன்றீங்க, அந்த இடத்த விட்டா என்ன அசிங்கமா இடத்துக்கு வச்சுக்கிறீங்க. சொந்தக்காரங்கன்னு வெளில போய் சொல்லிட்டு போறீங்க.
அதெல்லாம் விட முடியாது, நான் தான் உட்காருவேன். விடு சேர.
நீ சேர விடு ஃபர்ஸ்ட்.
நம் விருந்தாளி அவர்களே, இலவச சொத்துக்காக உங்களுக்கு முன்பதாக அவர்கள் தான் வந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
தெரியலையே, பெருசு பெருசா இருக்கே தாத்தா. பேப்பரை போட்டுருக்காங்க. பேப்பரு
அவர்களுக்கு முன்பதாக நீங்கள் தான் வந்தீர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
ரெண்டா இதுன்றது நல்லதுமா.
நான் எதை நம்புவது? உங்களிடம் ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கிறதா? ஆதாரமில்லா பதிவுகளை இந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளாது.
கத்தி கிடக்காங்க இதுல.
யோ யோ, இங்க வந்து பொரியல வையா.
இலை எப்பறம் பெருசு பெருசா வச்சு யாரும் நறுக்கலையா?
மன்னிக்க வேண்டும் your honour, இங்க சில பிரச்சனை.
ஆ கத்தியை போடாமா? ரொம்ப பெருசு இல்லை, பெருசு பெருசா இருக்கா?
எத்தனை வேலை எல்லாம் நான் வைக்கிறேன்.
அதுக்கு என்ன நண்டு பெருசா அவ்வளோ இல்லை.
மாப்பிள்ளை பொண்ணு சாப்பிடுறது என்ன திட்டு கீழே வந்திருக்கீங்க?
ஒரு வேளை ரெண்டு பேர் இருக்காங்களா?
மேல ரிசப்ஷன்ல போட்டோ போஸ்ட் கொடுக்கலையா?
இந்தா
பசிக்குதுப்பா, அதான் சாப்பிட வந்தோம்.
என்ன சார் கல்யாணமான குஷியோட இருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி பசியோட இருக்கீங்களே. இருங்க, ருசி ஏதாவது இருக்குன்னு சொல்றேன்.
டேய், முதல்ல கூட்டு போறீங்களா? அப்புறம் ஏத்துனாங்கடா.
ஒரு நிமிஷம் சார்.
சீக்கிரம்.
டேய், மாப்பிள்ளை பொண்ணு சாப்பிட வெயிட் பண்றாங்கடா. ஏதாவது எத்துனாங்கடா எப்படி?
ஆ போதும், கரெக்டாக இருக்கு.
பஸ் என்னடா
திடீர்னு ஒரு அதிர்ச்சி தகவல்.
தகவல் சொல்ற நேரம் அது.
சாப்பாடு காலி.
அவ்வளோதான்.
இது சாப்பாடு காலியா? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் மேம்.
50 இருக்கு.
டேய், நீ போயிட்டு
இதெல்லாம் போட்டு ரெடியாக வச்சு இந்த இதை சின்ன தட்டு தானே
டேய் ஒரு நிமிஷம் மேம்.
யோ சமய கட்டு, மாப்பிள்ளை பொண்ணு உட்கார்ந்து இருக்காங்க, சாப்பாடு எங்க? சாப்பாடு காலியா 10 நிமிஷம் ஆகுதுப்பா.
கீழே வச்சுக்கிறீங்க, கை இதாகும், வெயிட்டாகும். ஏய் வா வா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா.
என்னது,
வைக்கிறான்னு பார்த்து யாருக்கும் எதுவும் வராத அளவுக்கு
சாப்பாடு காலியா?
ஐயோ, என்ன சார் இப்படி ஆகி போச்சு?
கீழே விழுந்துடாம. ஆ போகலாம், ரைட். மெதுவாக போங்க.
கல்யாணன்ற பேர்ல ஊருக்கே சாப்பாடு போடுறவங்க நீங்க, உங்களுக்கு யார் சார் சாப்பாடு இல்லாம பண்ணது?
இரு இரு இருங்க. சரி இரு. இதான் ஒன்று இருக்குது. தால்ச்சா யாருக்கு வேணுமா?
யோ, ஒரு மாப்பிள்ளை பொண்ணுக்கு முதல்ல சாப்பாடு எடுத்துக்கணும்னு தெரியாதா?
எங்க சார் உங்க சொந்த பந்தம் அங்காளி பங்காளி எல்லாம் மொபைல்ல டவரோட வரானுங்களோ இல்லையோ, கையில கவரோட வரானுங்க.
இல்லை, வச்சு பாக்கெட் மேலே வச்சுக்கோங்க.
அது தவறுன்னு சொல்லி காரி துப்புனா கூட எவனும் நவர மாட்டானுங்க.
ஆ ஆ
நாங்க என்ன சார் பண்றது?
மேலே வைங்கப்பா, மேலே வைங்க, மேலே வைங்க, மேலே வைங்க.
இந்த கபோதி எல்லாம் ஃபர்ஸ்ட் பந்தியில பார்த்தேன், இன்னும் சாப்பிட்டுங்கிறான்.
ஓகே. ஆ இன்னும் ஒரு 2-3 வந்துச்சுன்னா போதும், ஃபுல்லாயிரும்.
அப்புறம் எப்படி சார் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்?
சத்தி சத்தி
ஹலோ, முதல்ல உங்களை யார் கேட்டரிங் பண்ண கூப்பிட்டது?
ஸ்ரீ காமாட்சியம்மன் கேட்டரிங் சர்வீஸ். வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்து வாங்க.
ராங்கான டைமிங்ல கரெக்டா பேசுறீங்க.
கொஞ்சம் சரியா இருக்குமா?
ஏங்க, உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல, வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
போதுங்களா? பார்த்து வலிக்கிறாம. எங்கம்மா
சார் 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 ஒரு டவுட், நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Arrange marriage.
நான் தானே பார்த்தேன்.
என்னாச்சு?
தால்ச்சா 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 அங்கேயா இருக்கு நண்பா?
இந்த காலத்துல யார் சார் லவ் பண்றவங்களாம் கல்யாணம் வரைக்கும் வர்றது? நான் யோசிச்சது கரெக்டா தான் இருக்குது, கிளம்புங்க.
நண்பா தால்ச்சா அங்கேயா இருக்கு? தால்ச்சா எடுத்துக்காங்க.
சார் சார் சார், அப்படியே இன்னொரு டவுட்.
ஆ ஒரு சாப்பாடு.
கல்யாணத்துல டிஜேக்கு பதிலா கச்சேரி வச்சிருக்கலாம்ல? என்ன சார் யோசிக்கிறீங்க?
ஆ சாப்பாடு வேணுமா?
ஓ, நைட் தான் கச்சேரியா?
சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா? ஆ போடவா? வேணாம்.
உங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு வேண்டாம், இது தான் இருக்கு. போதுமா?
டேய் ரசம் எத்தனை வா. டேய் ரசம் எத்தனை வாடா. என்னடா என்னாச்சு?
பார்த்து கொண்டு கொண்டு மெதுவா மெதுவா மெதுவா.
இவன் வேற ஒரு மாதிரியா இருக்கான்.
இது எக்ஸ்ட்ரா சாப்பாடு வேணுமா?
இல்ல, 4-5 மணி நேரமா நின்னுட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
எக்ஸ்ட்ரா சாப்பாடு ஆள் இருக்கா?
ஒண்ணுமே முடியல, டயர்டா இருக்குடா.
இதை தூக்கிடு, இதை தூக்கிங்க.
டயர்டா இருக்கா?
அவங்க அதை வைக்கட்டும், இதை கொண்டு போட்டோம். அதை வச்சு வேகமா கீழே இந்தாங்க, இதை கொண்டு போயிருங்க.
சரி, நீ மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க. டேய், நீ போய் அங்க ரசம் ஊத்து, நான் உங்களுக்கு பரிமாட்டுவேன். வாங்கடா வாங்கடா, வா வா.
ரெண்டு போதுமா?
அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை, பாத்துக்கலாம்.
போதுமா? நம்ம கொண்டு போட்டாரு.
உட்காருங்க.
தால்ச்சா வேணுமா? தால்ச்சா இருக்கு, பக்கத்தில் இருக்கு.
சாப்பிடு,
கொஞ்சம் வலி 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 என்ன கொஞ்சம் வலி வலி விடுங்க, கொஞ்சம் வலி விடுங்க.
நல்லா சாப்பிடுங்க. நம்மளெல்லாம் இங்க யாரும் கவனிக்க மாட்டாங்க.
அப்படியே வைங்க. போதும் போதும். ஆமாம்மா,
டேய், உங்களை யார் ஃபர்ஸ்ட் இங்க உட்காந்து சாப்பிட சொன்னது? இங்க அவ்வளவு வேலை போயிட்டு இருக்கு.
சரிம்மா சரிம்மா.
நீங்க என்ன சாப்பிடறதுக்கா வந்தீங்க?
ரெடியாக இருக்கு.
முதல்ல 3 பேர் எந்திரி.
ஓகே,
வேலை நடந்துட்டு இருக்கு நாய்ங்களா.
சார், எதுக்கு எங்களை நாய்ங்கன்னு சொல்லிட்டு நீங்க கொலைக்கிறீங்க? ரொம்ப நேரம் நின்று வேலை செஞ்சதுனால டயர்டாகி பசிக்குது. நானுங்க அவங்கள நான் தான் உட்கார வச்சேன். ஓவரா பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் நாங்க பரிமாறி நீங்க சாப்பிடணும். உங்களுக்கு முன்னாடி நாங்க சாப்பிடக்கூடாது.
இங்கே தண்ணி எடுத்து வைங்க. இங்கே
டேய், நீ என்னடா பண்ற?
BCom first year, MSc second year,
நீடா? நீ
இல்லையா?
BCA.
எத்தனை போடுது, ஒன்றும் தேவையில்லை.
என்ன பாக்குறீங்க?
இதை நீங்கள் வச்சுக்கிறீங்களா? ஒரு இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது ஒத்து வராது.
நாங்க எல்லாரும் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்.
எடுத்து பார்ப்போம், ஒத்து வந்துச்சுன்னா பார்ப்போம்.
கேட்ரிங் வேலை தானே பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு எங்களை கேவலமா நினைச்சாதீங்க சார். இன்னைக்கு இருக்க எங்களை மாதிரி நிறைய பசங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் அதிகம்.
இதே பத்தவே நினைக்கிறேன். கரண்ட் அந்த பக்கத்தில் இங்கே முடிஞ்சா வந்து
வீட்டுல காசு கேட்கவே வாய் கூசும். அதனாலதான் படிக்கும் போதே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சு எங்களை நாங்களே பார்த்துப்போம்.
இல்லைம்மா,
நாங்க மட்டும் இல்ல, இங்க கேட்ரிங் வேலை செஞ்சுட்டு இருக்க நிறைய பேரு இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்க பசங்க தான்.
காணாம போயிடுச்சு உங்களுக்கு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தட்டுக்கும் ஒரு இது இருக்கு சார்.
இனிமே செய்யற வேலையை வச்சுல யாரையும் கேவலமா பார்க்காதீங்க. உட்கார்ந்து சாப்பிடுங்க. பரிமாற சொல்றேன். பத்துமா சார்?
என்னம்மா இதெல்லாம் வந்து வேலையா? இதெல்லாம் ஈஸியான வேலை. இதெல்லாம் வந்து ஒரு வேலை இல்லை. ஊருலலாம் இதெல்லாம் வந்து ஊருக்கு ஊர் இடம் ஊருக்கு பிள்ளைகள் தான் செய்கிறது. அது ஆ.